அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க கரெக்டாக 76 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடும்பேட்டையிலேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டரில் இந்த பூமி புக்களங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஒரு இளங்கன்று தோப்புங்க. மொத்தம் 63 மரம் இருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, சின்ன கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை இதுக்குள்ளேயே வேணாலும் போட்டுக்கலாமுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துடுங்க. 76 சென்ட்டுக்கு வந்து ஒரு நாள் கூட்டு வந்துடுங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குங்க. பாருங்க, சுற்றியுமே தோப்பு தானுங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஊர் கார்னர் சைட்டாக வந்துருங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க 76 சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 36 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். 63 80 257 604. நன்றி, வணக்கம்.